ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. அச்சயம் என்றால் முடிவில்லாத பெருக்கம் என்று ஒரு பொருள். அப்படி முடிவு இல்லாமல் பெருகிக் கொண்டே இருக்கக்கூடிய அட்சய திருதியை நாளில் தங்கம் தவிர வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் என்பதையும், இந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரமும் அட்சய திருதியை புதன்கிழமை என்று வருவதால் இந்த நாள் மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு மங்களகரமான ஒரு நாளாகும். பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் நம் வழிபாடு செய்ய வேண்டும். லட்சுமி தாயாருக்கான வழிபாடு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு நேரம் புதன்கிழமை அன்று அதிகாலை 5:40 மணி முதல் மதியம் 12:18 மணி வரைக்கும் அட்சய திருதியை திதி உள்ளது. இந்த நேரத்தில் நம் வழிபாடு செய்யும் போது லட்சுமி தாயாருடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று மாலை நேரத்திலே திருதியை திதி தொடங்கி விடுகிறது. இருந்தாலும் அடுத்த நாள் புதன்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய முக்கியமான நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் சிறந்தது. அன்று நிறைய பேர் தங்கம் தான் வாங்குவார்கள். அப்படி தங்கம் வாங்க முடியாதவர்கள் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதற்காக சில பொருட்கள் வாங்கலாம். புதிதாக ஒரு மண்பானை, ஒரு சிறிய குடுவையாவது வாங்கி அதில் கல்லுப்பு அல்லது பச்சரிசி பரப்பி அதன் மேல் வெற்றிலை பாக்கு, விரலி மஞ்சள் வைத்து நெய் தீபம் ஏற்றி லட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். துளசி செடி இந்த நாளில் வாங்கலாம். துளசி செடி வாங்கினால் லட்சுமி தாயாருடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். துளசி செடிக்கும் தீபம் ஏற்றி இந்த நாளில் வழிபாடு செய்தால் வீட்டில் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பதுடன் நமக்கு செல்வ செழிப்பை தரக்கூடியது. அடுத்து கல் உப்பு மட்டுமாவது வாங்கி கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கலாம். கல் உப்பு வாங்கி வைத்தால் எதிர்மறை ஆற்றல் நீங்கும். நம் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தாலும் அந்த எண்ணங்கள் மறையும். மகாலட்சுமி தாயார் கல் உப்பில் இருப்பதாக ஐதீகம். அடுத்து வெள்ளி பொருட்கள் வாங்கலாம். வெள்ளி வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும். வெள்ளி பாத்திரங்கள், நாணயங்கள், நகைகள் வாங்கலாம். மற்றவர்களுக்கு வெள்ளி பரிசாக கொடுத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று சொல்வார்கள். வெள்ளியிலே அரிசி கூட விற்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு அரிசியை வாங்கிக்கலாம். இந்த நாளில் லட்சுமி தாயாருக்கு அரிசியை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டாலும் செல்வ வளம் பெருகும் என்று சொல்வார்கள்.
கார், பைக்கு இந்த மாதிரி வாகனங்கள் வாங்கலாம். அட்சய திருதியை ஒரு அதிர்ஷ்டமான நாள். அதனால் இந்த நாளில் சொத்துக்கள் வாங்கினால் அடுத்தடுத்து நம் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அடுத்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். உதாரணமாக sofa set, dining table, furnitures எல்லாம் வாங்கலாம். எலக்ட்ரானிக் பொருட்கள் கூட வாங்கலாம். பங்கு சந்தையில முதலீடு செய்யலாம். அதற்கு ஒரு நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும். மியூச்சுவல் ஃபண்டுகள் முதலீடு செய்வார்கள். அன்று முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியம் அடுத்தடுத்து பெருகிக் கொண்டே இருக்கும், அதிர்ஷ்டத்தை தரும் என்பதால் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யலாம். அட்சய திருதிய நாள்ல முக்கியமாக வீடுகள்ல ஒட்டடை இருக்கக்கூடாது. ஒட்டடை இருந்தால் அது முதல் நாளே சுத்தம் செய்ய வேண்டும். பொதுவாகவே வாஸ்துப்படி சொன்னால் சிலந்தி வலைகள் பணத்தின் ஓட்டத்தை தடுக்கும் என்று சொல்வார்கள். இந்த நாள்ல வடக்கு திசையில ஒரு கண்ணாடி வைத்து அந்த கண்ணாடிக்கு பூ வைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு நேராக விளக்கு ஏற்றி லக்ஷ்மிக்கான வழிபாடு செய்யும் போது கண்ணாடியை வைத்து நம் வழிபாடு செய்தால் வீட்டில் நல்ல ஒரு சக்தி அதிகரிக்கும். இதன் மூலமாக நமக்கு வருமானமும் பெருகும். வாஸ்து குறைகள் இருந்தாலும் நீங்கும். வீட்டுல மீன் தொட்டி வாங்கி வைக்கலாம். அதில் 8 தங்க மீன்களும் ஒரு கருப்பு மீனும் இருக்க வேண்டும். இந்த நாள்ல வாங்கி வைக்கும் போது நமக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கும். வாஸ்து தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கி வீட்டில் நல்ல சக்திகள் உண்டாகும். ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும். சொந்தமாக வீடு வாங்கக்கூடியவர்கள் தாராளமாக வீடு வாங்கலாம். இந்த நாள்ல என்னென்ன செய்யக்கூடாது என்பதையும் பார்க்கலாம். உடைந்த பொருட்களை அடுத்தவர்களுக்கு கொடுக்க கூடாது. சில பேர் பால் பாக்கெட் வேணும் கொடுங்கன்னு வீட்டுல கேட்டாங்கன்னா தயவு செய்து இந்த நாள்ல பால் மட்டும் அடுத்தவர்களுக்கு கொடுக்காதீங்க. அட்சய திருதிய நாள்ல அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்க கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. கூர்மையான பொருட்கள்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுத்தால் நம் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். கூர்மையான பொருள்களை வீட்டிலும் வாங்கி கொண்டு வரக்கூடாது. அடுத்தவர்களுக்கு தானம் அளிக்கக்கூடிய பொருட்கள், துணிகள் கொடுக்கலாம், புத்தகங்கள் கொடுக்கலாம், அன்னதானம் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம். இந்த நாள்ல கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. யாரு கூடயும் நம்ம சண்டை போடவே கூடாது. கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அட்சய திருதிய நாளில் பூஜைக்குரிய நேரத்தில், அதாவது புதன்கிழமை அன்று காலை நேரத்தில் அவர்கள் படத்திற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி, தாயாருக்கு மல்லிகை பூ அல்லது தாமரை பூ சாற்றி, பழங்கள் வைத்து இனிப்புகள் வைத்து அவர்களுக்கான மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். பல வீடுகள்ல இந்த நாள்ல ஹோமங்கள்லாம் செய்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வார்கள்.
வழிபாடு செய்யக்கூடிய பொருட்கள் மல்லிகைப்பூ, வெள்ளை சர்க்கரை, வெள்ளை தாமரை, கல்கண்டு வைக்கலாம், கல்லுப்பு, பாலில் செய்யப்பட்ட இனிப்புகள், பச்சரிசி, இந்த மாதிரி வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் வைத்து லட்சுமி தாயாரையும் பெருமாளையும் இந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். அட்சய திருதிய நாள்ல எந்த பொருள் வாங்க முடியாதவர்கள் அல்லது டைம் இருக்காது சில பேருக்கு, அப்படி இருக்கக்கூடியவர்கள் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாம் அல்லது நெய் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் பெரிய அளவுக்கு பூஜை செய்ய முடியாதவர்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக பாலில் குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், கல்கண்டு, ஏலக்காய் போட்டு காய்ச்சி தாயாருக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்து வந்தாலும் அதற்கான பலன்கள் நிச்சயம் இருக்கும். அனைவருக்கும் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம Aanmeega Divine சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.